வணக்கம் நண்பர்களே, வீடியோ ஆரம்பிச்சோன்னே 7:30 ஆரம்பிச்சிருச்சு. முதல் அவங்களை கொண்டு வந்து பேசுகிறேன். செத்து போ. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு அவுட் போஸ்ட் ஆட்டையை போட போகிறோம். அதுக்கு முதல் மேப்பில் குறித்து வச்சுக்குவோம். இதைத்தான் ஆட்டையை போட போகிறோம். சரி வாங்க கிளம்புவோமா? நண்பர்களே, வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கா? சளி பிடிச்சிருக்கு நண்பர்களே.
Looks like Amita's Contest.
அதான் பாருங்கள், வண்டி கூட ஓட்ட முடியல.
I could have called that one.
அது என்னன்னே தெரில.
I saw it coming.
மற்ற கேம்லனா நான் சரி மார்க் பண்ணிட்டு ரோட்லேயே போவேன்.
Honestly, what's Sabal offering?
Fair கிரையில் மட்டும் அப்படியே அப்படியே சர்றபுருன்னு பூந்து போகணும்.
Let's break it down. Different
எங்கிட்டாச்சும் வழியில் போகவே தோண மாட்டேங்குது.
rituals for hooky religions. Now, what is Amita offering on the other hand? She's offering the real goods. I'm talking about cold, hard cash.
ஏ பள்ளமா? என்னங்க இங்கே பள்ளத்தை வெட்டி வச்சுருக்கீங்க? சேஃபாக லேண்ட் ஆயாச்சு. ஒரு வழியாக ரோட்டை பிடிச்சாச்சு நண்பர்களே. வாங்க போகலாம். இடையூறு வந்துருச்சு காய்ஸ்.
நீ தான்டா டிரைவர்.
வழியில் நிற்கிறாங்க.
The following is an announcement from the Ministry of Public Affairs and Social Harmony.
சிவிலியன்ஸை கொண்டுட்டியாடா. இங்கேருந்து எஸ்கேப் ஆயிரும் எப்படியாச்சும்.
Pagan Min urges all loyal Kirati civilians to stay home during this time of crisis.
என்னடா அட்டாக் பண்ணுறீங்க? சரி போகிறது தான் போகிறோம். அந்த நாயை சூழ்ந்துட்டு போவோம். ஏ உண்மையிலே நாய் வருதுங்க.
High travel for emergencies and work.
என்னப்பா ஓடிட்ட? கடிக்கலையா?
This is for your own safety.
நாம் சாக போகிறோம், எஸ்கேப் ஆயிரும் அந்த இடத்த விட்டு.
May Pagan's light shine upon us all.
இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே இருந்தால் சோழியை முடிச்சு விட்டுருப்பாங்க. நல்ல வேளை எஸ்கேப் ஆயாச்சு. காரில் இருந்தனால அட்டாக் பண்ண முடியலை. ஏன்டா ஓரமாக லெஃப்ட் சைடு போகிறேன், வந்து மோதிரியாடா. ஏ ஆமாம் கைஸ், இந்த கேம்லலாம் நம்ம இப்போ வந்து நம்ம ஊரில் எப்படி லெஃப்ட் சைடே போவோம் அந்த மாதிரியே நினச்சி நானும் GTA game left சைடே போகிறேன். பார்த்தா எல்லாரும் உண்மையில வராங்க. அப்புறம் தான் தெரிஞ்சு அவங்க ஊர்லாம் ரைட் சைடு தான் போவாங்கன்ட்டு.
The following is an announcement from the Ministry of Public Affairs and Social Harmony.
அப்போ நம்ம மேலே தான் தப்பு, அவங்க கரெக்டாக தான் வந்திருக்காங்க.
Pagan Min wishes to remind you that you do not believe their lies.
சம்பவ இடத்துக்கு வந்தாச்சு கைஸ். அப்படியே நிப்பாட்டிட்டு போவோம்.
Question Pagan Min.
முதல் இங்கேருந்து கேமரா வச்சு பார்த்து யாராவது இருக்கான்னு நோட் பண்ணி வச்சுக்குவோம். யாருமே இங்கே முன்னாடி இல்லை. இப்போ நம்ம எப்படி இதை கில் பண்ண போகிறோம்னா, ஸ்டெல்த் கில் பண்ண போகிறோம். அதாவது ஒருத்தனை கொன்னது இன்னொருத்தனுக்கு தெரியக்கூடாது. ஆனால் கடைசி பார்த்தா எல்லாரும் செத்து கிடக்கணும். என்னடா ஆள் நடமாட்டமே இல்லாத அவுட் போஸ்ட்டாக இருக்குது. எப்பயும் பேசிக்காக அவுட் போஸ்ட்டில் நிறைய பேர் இருப்பாங்க, இங்கே ஆளையே காணோம். உங்களை நம்பி ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன்டா.
இதில் சவுண்டு கேட்குது. இந்த இங்கே ஒரு நண்பர் மெக்கானிக்கல் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவர்கிட்ட இருந்து ஆரம்பமா அப்படியே பதுங்கி போவோம்.
What is your gender? My gender. I'm a mechanic.
கத்தாத, அப்படியே நகர்த்திட்டு போய் ஆள் நடமாட்டம் இல்லாத ஏரியாவில் போட்டுறணும். பார்த்தா ஏன்னா பிடிச்சிருவாங்க. வேற எங்கடா இருக்கீங்க? மிஷின் கன் அனாதையாக போட்டு போயிருக்காங்க. மேலே ஒரு நண்பர் ஸ்னைப்பர் வச்சுட்டு நிற்கிறாரு. வர கொள்வோமா? சத்தமே இல்லாமல் முடிச்சாச்சு கைஸ். அப்புறம் மெயினாக அந்த அலாரத்தை க்ளோஸ் பண்ணணும். அப்புறம் அந்த அலாரத்தை அடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரீஇன்ஃபோர்ஸ்டு டீம் வந்துடுவாங்க. வந்தாங்கன்னா அவ்வளோதான், நம்மளை சோழி பார்த்துருவாங்க. இன்னும் 2 அலாரம் பாக்கி இருக்குது கைஸ், அதையும் போடணும். நல்ல வியூவாக இருக்கே. இங்கேருந்தே எல்லாரையும் மார்க் பண்ணிடலாம். 1 2. என்னடா ஆளே காணா, எங்கடா போனீங்க எல்லாரும்? 3, அவ்வளோதான். 3 பேர் தானா? இவரை கொன்றுவோமா? நான் நடந்துக்கிட்டே இருக்க, எப்படியா எப்போ நிற்பான், அப்போ கொன்றுவோம். மிஸ் ஆகி ஓட்டில் பட்டு எதுவும் சவுண்டு கேட்டுச்சுன்னா அவ்வளோதான், பிடிச்சிருவாங்க.
வரண்டா சின்னசாமி.
என்னடா இங்கிட்டே ஏறி அங்கிட்டே இறங்குற? பாவம் போர் அடிக்குது போல, அதான் உலாத்திக்கிட்டே இருக்கான். சவுண்டு வேறு கேட்குது, ஏதோ சீட்டா சவுண்டு மாதிரி. இதில் ஒன்று பண்ணலாம் கைஸ். இப்போ இங்கே இந்த அனிமல்ஸ்லாம் எதை அடைச்சி வச்சுருப்பாங்க. நம்ம அந்த கூட்டை மட்டும் ஓப்பன் பண்ணி விட்டால் போதும், அது எல்லாரையும் கொன்றும். நம்ம அப்படியே ராஜா பகவத் மாதிரி கால் மேலே கால் போட்டு வேடிக்கை பார்க்கலாம். அப்படியே அவுட் போஸ்ட் நமக்கு கிடச்சிரும். இன்னொரு நண்பர் எதையோ கண்டுபிடிச்ச மாதிரி வராரு. எதுவும் பணத்தை கிணத்தை பார்த்துட்டானோ? என்னப்பா பதுங்கி பதுங்கி வர? இப்படி இப்படி தான் மேலே ஏறி வருவான். ஏறினோடனே உனக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருக்கு நண்பா.
Surprise, motherfucker.
என்னடா பின்னாடி வந்துட்ட? இல்லை வேலைங்க பார்த்தேன். ஐயையோ பார்த்துட்டாங்க. இனிமே நமக்கு சங்கு தான். சரி, மொதல் அந்த ஷீல்டு சிம்பிள் போட்டவனை கொல்லணும். ஏன்னா அவன் தான் புல்லட் ப்ரூஃப் போட்டிருப்பான், அவனை கொல்ல முடியாது. கத்தியை வச்சு தான் மர்கையா பண்ணணும். பார்த்துட்டானா அவ்வளோதான், சாவுடா. இந்த இங்கே ஒரு அலாரம் இருக்குது, அதையும் முடிச்சு விட்ருவோம். சாவுடா. இன்னும் எத்தனை பேரா இருக்கீங்க? மேலே வந்து பார்க்கப்ப ஆளே தெரியலை. இன்னும் இந்த ஒரு டைம் தான் நினைக்கிறேன். இல்லை 2 பேர் இருக்காங்க கைஸ்.
இதுக்கு மேலே பேண்டேஜ் சுத்தாம விட்டா செத்து போயிடுவோம். முதல் வெளியே போய் பேண்டேஜ் சுற்றிட்டு வந்துடுவோம். என்னடா ரெண்டு பேர் தான் இருக்கீங்க, இந்த அடி அடிக்கிறீங்க. அவ்வளோதான், இந்த ரெண்டு பேரை கொண்டு OUTPOST நமக்கு தான். இல்லை அந்த பக்கம் சுற்றி வந்துட்ட, செத்து போ. ஏய் எங்க இருடா? ஏ ஆமாம், 3 ஆளாக இருக்குன்னு சொன்னாங்களோ. கூப்பிட்டுட்டாங்க அவங்க டீமை. கஷ்டம் தான் இனிமேல். செத்து போடும். இன்னும் அவங்க டீம் எத்தனை பேர் வராங்களோ. என்னடா ஹெலிகாப்டர்ல வரீங்களா? வேலை ஈஸியாக்கிட்டீங்களா? அவ்வளோதான் கைஸ், முடிச்சு விட்டாச்சு. அவன் தனித்தனியாக வந்தாங்கன்னா கஷ்டம், மொத்தமாக வந்து செத்து போயிட்டாங்க. ஈஸியாகிட்டாங்க நம்ம வேலையை.
ஓத்தால என்னடா கொடூரமா இருக்கு.